பிறகு அல்லாஹ், இப்போது நீ கூறியதை உனக்கு நான் செய்து கொடுத்தால் வேறொரு கோரிக்கையையும் நீ முன்வைக்கலாம் அல்லவா என்று கேட்பான். அதற்கு அந்த மனிதர், இல்லை, வேறெதையும் உன்னிடம் நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் நாடிய வாக்குறுதிகளையும் உறுதிமொழிகளையும் அவன் தம் இறைவனிடம் வழங்குவார். ஆகவே இறைவன் அவரது முகத்தை நரகத்தை விட்டு வேறு பக்கம் திருப்பி விடுவான். இதையடுத்து அவர் சொர்க்கத்தை முன்னோக்கி அதில் உள்ளதை காணும் போது அல்லாஹ் நாடிய நேரம் வரை அமைதியாக இருப்பான். பிறகு, என் இறைவா, சொர்க்கத்தின் வாசல் வரை என்னை கொண்டு செல்வாயாக என்பார். அதற்கு இறைவன் அவரிடம், இப்போது உனக்கு நான் வழங்கியதை தவிர வேறு எதையும் என்னிடம் கேட்க மாட்டேன் என நீ வாக்குறுதியும் உறுதிமொழியும் வழங்கவில்லையா? மனிதா, உனக்கு கேடுதான், உன்னுடைய ஏமாற்று வேலைதான் என்ன என்பான்.